அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் தொண்ணூற்றி ரெண்டு. மறலியை உதை அருள் சுழற்பதம் அரக்கனை மலை கீழ் அடக்கும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம்: அருளாளன் திருவடி அகனின்று ஒளிருகின்றது. அது நமக்கு எல்லா நன்மையும் நல் இன்ப வாழ்வை தர காத்திருக்கின்றது. நாம் நம் பக்குவம் எதிர்பார்த்துத்தான் தாழ்த்து கிடக்கின்றது. நமக்கு வேண்டிய வேண்டியாங்கி வழங்கி கொண்டு உள்ளது. ஒருவன் அருள் பதத்தை அருளால் அறிந்து அடையாதவரை அவனுக்கு அற கருணையால் இன்ப வாழ்வில் செலுத்தியும் மர கருணையால் துன்பம் வழிய கடத்தியும் மேல்நிலைக்கு ஏற்றி விடுகின்றதாம். அந்த மேல்நிலை அனுபவம் எவ்வளவு காலமாக எத்தனை பிறவிகளிலே வாழ்ந்து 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 சிறிது சிறிதாக திரட்டி கொள்ளப்பட வேண்டியதாய் இருக்கின்றதா. அற கருணையால் பிறவி நலம் சூழ்கின்றது. இன்ப மாயை தோற்றம் மர கருணையால் இரவி இறப்பு சூழல் எழும்போது துன்பமாய் தோன்றுகிறது. இருளுக்குத்தான் ஒளி போன்று இறப்புக்கு பின் பிறப்பு தொடர்வது திரு உள்ளமே. ஆன்மா அருள் பக்குவம் அடைந்தபோது இறை இன்ப அனுபவம் ஏற்படுகிறது. அவ் இன்ப அனுபவம் என்றும் கெடாது நீங்காது இருக்க மரணத்தை ஒழித்துவிட வேண்டி இருக்கின்றது. இந்த செய்தியைத்தான் வள்ளல் பெருமான் இங்கு மறலியை உதைத்தருள் கழற்பதம் என்ற சொற்றொடரால் குறிக்க நேர்ந்துள்ளதாம். மரணமே மரக்கருணை செயலாக விளங்கி அதுவே மரளி என உருவகம் செய்யப்பட்டு உள்ளதாம். அந்த மரளி மர மரளியாம் மரணத்தை தீர்த்து கட்டும் ஆற்றல் வீர கழலணி திருவடிக்கு உண்டு என காட்டப்படுகின்றது. கழற்பதம் திருவடியினுடைய அருள் ஆற்றலை குறிப்பது. கடவுள் திருவடியின் கீழ்தான் ஆன்மா அழித்து கிடக்கின்றது. ஆணவ ஆங்கார ஆன்மா ராவணனாக உருவகம். அது எகரம் பதத்தாய் இருத்தலின் பத்து தலை ராவணன் என்றனர். இந்த ஆன்ம பேதம் ஒழிக்கப்படவே ஆண்டவர் திருவடி திகழும் ஜோதி நிலையை கயலாய மலையாக மின்னின்று அழுத்துகின்ற கற்பனை. அங்கார பேதம் அழிந்து பக்தி பரவசம் ஏற்படும்படி தன் உயிர் நாடிகளை ஆயிரம் தந்தியாக்கி யாழிலே ராவண யாழல் பூட்டி சமாதானம் விளைவிக்கும் சமகணம் இசைத்தான் இசைத்தானம் ராவணன். கைலை நாதன் இறங்கி அவனுக்கு கருணை பாவித்தான் என்பது ஒரு நல்ல கற்பனை தான். இன்று ஆணவ ஆங்காரம் ஒழிய அருள் அனுபவம் உண்டாக ஜீவ தயவு ஒழுக்கத்தோடு கூடிய சத் விசாரமும் பர உபகார செயலும் தான் புரிய வேண்டி உள்ளன. பக்தி வழிபாட்டாலும் வீணா கானத்தாலும் ஏற்படும் நாத பிரம்ம அனுபவ முடிவிலுள்ள ஒடுங்கி செய்வதின்றி இறை இன்ப அனுபவத்தை இங்கு இன்று வாழச் செய்வதாய் இல்லை என காண்கின்றோம். முன்மரளியை உதைத்து மார்கண்டையன் மரணத்தை ஒழித்து என்றும் பதினாறாக இருக்கச் செய்தது அக ஆன்மா நிலையா. யாதெனில் ஆன்ம நாணத்தால் அதனை விடாப்பிடியாக லிங்க வடிவிலே பற்றியிருக்கும் போது காலான் வந்து பாச வீச அந்த லிங்கத்திலிருந்து எழுந்த சிவசக்தி அக்காலானை காலால் உதைத்து ஒழித்து விட்டதாம். பின்னர் அந்த மார்கண்டையன் அப்படியே நிறை நாணமாகி பதினாறு கலைமதி வண்ணமாய் அகநிலையில் தங்கிவிட்டானா. இது உடலற்ற அக ஆன்ம நிலையா. இந்த உடல் பந்த நீங்கினால் ஆன்மா நிலை வாழவே மரணமில்லா வாழ்வாக மரளியை வென்ற கதையாக விளங்குவது. இதிலே ஆன்மா இயற்கை நித்தியமானது என்பதும் அந்த நிலை பற்றி அதுவாக இருந்து கொண்டு விட்டால் சூழ் உடல் நீங்கிய போதிலும் அந்த நித்திய ஆன்மா மரணம் தவித்து பிறவா இரவா நிலையாக கொல்லப்பட்டதால் சிறப்பென்றும் இல்லை என இன்று அறிகின்றோம். ஆகவே சூழ் குடலாய் சுத்த நித்திய தேகமாக ஆக்க பெற்று அழிவின்றி கடவுள் இன்ப வாழ்விலே ஒழிவின்றி என்றும் வாழுகின்ற வாழ்வே மரணமில்லா பெருவாழ்வு என வழங்கப்பட்டு உள்ளோம். இந்த திருவடியின் திரு அருள் பெரும் செயலால் இதுவே இங்கு மரளியை உதைத்தருள் கழல் பதம் என்று குறிக்கப்பெற்றுள்ள உள்ளது என்று சாமி சரவணானந்தா அவர்களுடைய அற்புதமான உரை விளக்கம். மரளியை உதைத்தருள் கழற்பதம் அரக்கனை மலைக்கீழ் அடைக்கும் பதம். சில பேர் இருப்பாங்க, இந்த அந்த பாடலுடைய வரு கருத்து சாகும்போது தான் சிந்திப்பார்கள். நான் இளமை பருவத்தில் என்னென்னலாம் ஆட்டம் பண்ண, யாரெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் சுட்சொற்களால் இதைத்தேன், கூட இருப்பவர்கள்லாம் பஞ்சமா பாதங்கள்லாம் செய்தேன், இறைவா எனக்கு நிறைவான அகமரணம் கொடு. அப்ப அந்த பண்ணிய பாவத்திற்கும் செய்த செயலுக்கும் விளைவறியாமல் நாம் செய்த ஒவ்வொரு செயலும் மரணம் வரும்போது ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுது. தப்பு கணக்கிட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் இயற்குமா இயற்கைன்னு சொல்றார் வேதாத்திரி மகரிஷி. அங்காரம் காலமதியில் அகந்தை செய்தால் தப்பாது போய்விடாது. சாயங்காலம் வரும்போது அவையெல்லாம் ஒன்றொன்றாய் எடுத்து காட்டுமப்பா என்று சித்தர்கள் பாடுறாங்க. எனக்கு உடம்புல கொழுப்பு இருக்கு, இளமை இருக்கு, தின்பு இருக்கு, அடுத்தவர்களை ஆட்டி படைக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களும், தான் நினைத்ததெல்லாம் நடக்கணும் என்று சர்வாதிகார போக்கில் இருக்கிறவர்களும், குடும்ப உறவுகளை எல்லாம் ஒரு அடிமை சா சாணத்தில் வச்சுக்கணும், எல்லாரும் சுடு சொற்களை பேற்றணும். ஏன் நம் இறைவன் இந்த நிலையை கொடுத்துருக்குறோம்? அந்த இறைவனை பிடிக்கிறோமா? ஏக இறைவனை பிடிக்கிறோமா? அப்போ நம்ம செய்தது எல்லாத்தையும் பார்த்து வினை பதிவாய் தேகம் கண்டாய், சுமமீது நிலமீது விழுந்து விட்ட என்னை மறந்தேன், எந்த வினை மறந்தேன். என் வாழ்க்கையில எல்லாம் கடை கொடுக்குறான் இறைவன். ஆடுறேன், ஆட்டம் போடுறேன், அப்புறம் அடங்கணும்னு ஒரு நிலை. நீ செய்த பாவத்திற்கு உனக்கு கொடிய நோய்களை கொடுக்குறான், உடல் உபாதைகளை கொடுக்கிறான்.
எல்லாருக்கும் இயற்கையே சரி செய்து கொள்ளும் தன் உடலை என்ற செய்தி யாருக்கும் தெரியல. அதெல்லாம் என்ன பண்றோம், மருத்துவர்கிட்ட போறோம், அங்க போறோம், இங்க போறோம். நம்ம ஒண்ணுன்றதை ஒன்பதாக்குறோம். ஆகவே நம்மளுடைய உடலை, நம்மளுடைய உடலிலே இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் இயற்கையே சரி செய்துக்கும். நம்ம இங்கே பாசிட்டிவாக நடக்கிறோமா? நான் கூட ரெண்டு மூணு நாள் நடக்க முடியல கால், அது நெகட்டிவ் வைப்ரேஷன். என்னால் நடக்க முடியும். ஒரு பத்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்தவுடனே உடலுக்கு உற்சாகம் பிறக்குது. எப்படி பிறக்குது? கை அசைகிறது, கால் அசைகிறது. எனக்கு கால் வலி, கால் வலி, நான் இல்லத்திலே இருந்தால் எனக்கு எங்கேயும் போக முடியாது. எனக்கு இந்த நோய் வந்துடுச்சு, இந்த நோய் வந்துடுச்சு, இந்த நோய் வந்துச்சுன்னா மரணத்தை நீங்களே அழைத்துக் கொள்கிறீர்கள், இறை இயற்கையை அழைக்கலை. ஏன்னா உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களுக்கு உருவாக்குது. ஆகவே முடிந்த அளவுக்கு தீய சொற்களையும் குடு சொற்களையும் புலன் வழியிலே நடப்பவருடன் பழகவே வேண்டாம். ஏக இறைவனான அக உறவோடு பேசணும். மூச்சை கவனி, பேச்சை குறைன்னு சொல்றாங்க மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் ஜீவமுக்தர்களும். நம்ம எங்க கேட்குறோம்? சதா பேசி அவன் வீட்டு கதை இவன் வீட்டு கதை எல்லார் கதையை போட்டு இட்லி மாவில் கிரைண்டரில் மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ எனக்கு மட்டும் இறைவன் கஷ்டத்தையே கொடுக்குறான்னா கஷ்டத்தை கொடுப்போம். ஊர் கதை பேசினா கஷ்டத்தை கொடுக்காம என்ன பண்ணுவான்? ஆத்மாவை அறிவதற்கு, இறைவனை அறிவதற்கு நம்ம முயற்சி எடுக்கிறோமா, பயிற்சி செய்கிறோமான்னா இல்லை. புலன் இன்பத்திலையும் புகழ் இன்பத்திலையும் உயர் புகழ பெரிய மாய எண்ணங்களில் நாம் பயணிக்கிறோம். அதைத்தான் வள்ளல் பெருமான் இந்த செய்தியாக சொல்லுகிறார். மரளியை உதைத்தருள் கழற்பதம் அரக்கனை மலைக்கீழ் அடர்க்கும் பதம், அடர்க்கும் பதம்னு சொல்றார். இந்த செய்தியை சொல்லி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சுவாமிகளின் திருவடியை தொட்டு தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே என்று வள்ளல் பெருமானுடைய மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.